உடல் வலிமைக்குரிய சத்து இருக்குது. அதனால் நம்ம அடிக்கடியே கோதுமை டெய்லியே சாப்பிட்லாம். இந்த வெஜிடபிள் போட்டு செஞ்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது.
Bangalore to Salem foods. இன்றைக்கி ஒரு கோதுமை மாவை அடை சுட போகிறேன். நம்ம ஹெல்த்தியாக சாப்பிட்ணும். என்றைக்குமே ஒரு காலை உணவு வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா காலை உணவு தான் நம்ம உடம்புக்கு சத்தெல்லாம் சீக்கிரமாக கொண்டு போய் சேர்க்கும்னு சொல்லுவாங்க. நிறைய உணவு சாப்பிட்ணும் காலையிலன்னு சொல்லுவாங்க. ஆனால் சத்தான உணவுகள் சாப்பிட்டாவே போதும். இங்கே பாருங்கள், இது வந்து முட்டைக்கோசு. முட்டைக்கோசு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அல்சர் வராமல் பாதுகாக்கும். குழந்தைங்க அதிகமாக இதை சாப்பிட மாட்டாங்க. பொரியல் செஞ்சு கொடுத்தா கூட நம்ம மறைச்சி தான் எப்படியாவது பிசைஞ்சு கொடுக்கணும். நம்ம இந்த மாதிரி அடை செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. அடை வந்து அந்த காலத்து முறைப்படி அடை தான் செஞ்சிட்டு இருந்தாங்க மக்கள். இப்போ முருங்கைக்கீரை முருங்கைக்கீரை ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுங்க. இதில் நிறைய விட்டமின்ஸ், கால்சியம், அயன் அதிகமாக இருக்கிறதுனால இதுவும் வந்து நம்ம சேர்த்தணும். நம்ம காலை உணவில் இதெல்லாம் சேர்த்து சாப்பிட்டோம்னா நம்ம காலையில் எப்போவுமே இட்லி, தோசை அதில் கொஞ்சம் உளுத்தம் பருப்பில் மட்டும்தான் நிறைய ப்ரோட்டீன் இருக்கும். மற்றபடி அவ்வளோவா சட்னி அந்த மாதிரி சிறு சிறிதளவு தான் நமக்கு சத்தே கிடைக்கும். ஆனால் காலையில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதோட இந்த கீரையும் போட்டு செஞ்சு சாப்பிட்டா அவ்வளவு ஹெல்த்துக்கு நல்லது. கடாயில் ஆயில் ஊற்றியாச்சு. கடுகு சேர்த்திடலாம். கடலைப்பருப்பு, சீரகம். ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு சீரகம் சேர்த்தலாம். கடுகு கடலைப்பருப்பு சேர்த்து வச்சுங்க. சீரகம் கொஞ்சம் சேர்த்திடலாம். கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு போட்டாச்சு. இப்போ வெங்காயம் சிறிதளவு சேர்த்திக்கிறேன். அதோட காயம் சேர்த்திடலாம். முட்டைக்கோசு, கீரையும் இதோட சேர்த்துட்டு ரெண்டுமே ஒரே டைமில் வதக்கணும். கொஞ்சம் வதக்கினா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால தான் வதக்குறேன். ரொம்ப வதக்கக்கூடாது, கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வதக்கினா போதும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அப்படியே நீங்கள் வதக்காமல் கூட போடலாம். ஆனால் கொஞ்சம் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓரளவு வதங்கிட்டு இப்போ மிளகு காரத்துக்காக சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தலையும் சேர்த்திடலாம், நல்லா வாசனையாக இருக்கும்.
சரி, இப்போ இதை இறக்கிடலாம். கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்திடலாம். தூள் உப்பு தான் சேர்த்தணும். கல் உப்பு சேர்த்துற மாதிரி இருந்தால் கரைச்சி இப்போ ஊற்றிடுங்க. ஏற்கனவே காயில் நம்ம உப்பு சேர்த்திருக்கிறோம். இந்த கோதுமை மாவுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துனா போதும். இப்போ இந்த காய்களை இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா கலந்து விட்ட பிறகு தண்ணி தெளித்து நம்ம பிசையணும். நம்ம தட்டுறோம். இதை வந்து அடை தான் செய்ய போகிறோம். அதனால் தட்டி தான் நம்ம அடை செய்யணும். இதை அந்த காலத்தில் அடை தான் அதிகமாக செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க மக்கள். சப்பாத்தியெல்லாம் அவ்வளோவா தெரியாது மக்களுக்கு. அது வடநாட்டு முறை தானே சப்பாத்தி. நம்ம நாட்டு மக்கள் வந்து இந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவாங்க. அரிசியில் தெனை அந்த மாதிரி எல்லாம் போட்டு அடை தான் செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதுங்க இது. முருங்கைக்கீரை முட்டைக்கோசு போட்டு காம்பினேஷன் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தும் கூட. இன்னும் கூட தண்ணி தட்டுற அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கணும். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் பச்சை மிளகா போடுங்க. குழந்தைங்களுக்கு பச்சை மிளகா பிடிக்காது, வாயில் வந்தாவே சாப்பிட மாட்டாங்க. தனியாக அவங்களுக்கு செய்கிறதா இருந்தால் செய்யுங்க. இந்த மாதிரி செய்கிறதுனா செய்யுங்க. கொஞ்சம் பச்சை மிளகா போட்டால் நல்லதாக இருக்கும். பெரியவங்களுக்காக கொஞ்சம் பச்சை மிளகாவை போட்டு தட்டி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் இன்னும் கூட இலக்கமாக வே போடணும். அப்போ தான் கொஞ்சம் வேகும். இன்னும் கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சிக்கலாம். இலக்கமாக பிசையும் போது நல்லா சாஃப்டாக இருக்கும் அடை. இது ராகி மாவில் கூட செய்யலாங்க. ராகி மாவு, தெனை மாவு, எதில் வேணாலும் செய்யலாம். இது ஒரு பத்து நிமிஷமாவது ஊறட்டுங்க. ஊறினா தான் நல்லாயிருக்கும். ஒரு சிம்பிளான சட்னி செஞ்சுக்கலாங்க. தேங்காய் போடாத சட்னி. பாருங்கள், பொட்டுக்கடலை தேவையான அளவு எடுத்துக்கலாம். இந்த அளவு இருக்கட்டும். பாருங்கள், மூணு பல் பூண்டு, ஒரு சின்ன வெங்காயம் ஒரு மூணு பீஸ் பாருங்கள், இது போட்டுடலாம். வரமிளகா சேர்த்திடலாம்.
புளி இந்த அளவு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு, அவ்வளோதாங்க. சிம்பிளான சட்னி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, சட்னி ரெடி ஆயிடுச்சு. அடமாவை தட்டிக்கலாம். தண்ணி தே கையில் தடவிட்டு தட்டுங்க, ஈஸியாக வரும். லைட்டாக ஆயில் ஊற்றிக்கலாம். சுட்டு எடுத்தாச்சுங்க. இன்னொரு அடையை நான் சுட்டுக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் கூட தடவிக்கிங்க, இல்லாட்டி தண்ணி தடவிக்கி மாதிரி ப்ரெஸ் பண்ணுங்கள். இவ்வளோ த சின்ன சின்னதாக சுட்டால் போதும், நல்லாயிருக்கும்.
வெஜிடபிள் கோதுமை அடை அருமையாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுங்க. ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிடுவாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்குது. வெஜிடபிள் உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லைங்களா? அதனால் காலை உணவாகவும் எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு லஞ்சுக்கும் கொடுத்து அனுப்புங்க. Thank you for வாட்சிங்.
Bangalore to Salem food சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க.